Thanks Ahalya.
அப்பா, எப்போ வந்தீங்க?
வந்து 10 நிமிஷம் ஆச்சுமா. நீ சமையல் பண்ணிக்கிட்டு இருந்த, உன்னை தொந்தரவு பண்ண வேண்டாமேன்னு இங்கேயே உட்காந்துட்டேன்.
காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா?
இல்லைம்மா, காஃபி சாப்பிட்ற மனநிலையில் இப்போ நான் இல்லை.
அப்பா, என்னாச்சு? ஜோசியரை பாத்தீங்களா? ஜோசியர் என்னப்பா சொன்னாரு?
ஒன்றும் சரியில்லைம்மா.
என்னப்பா சொல்றீங்க?
நீ சொல்லிதாம்மா அந்த ஜோசியரை போய் பார்த்தேன். அவர் சொன்னதும் தப்பாதாம்மா இருக்கு. இந்த வீட்டில் யாருக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியலம்மா. இவங்களுக்கு இந்த மாதிரி ஆகும்னு ஜோசியர் கரெக்டாக சொன்னா கூட நாம் ஏதாவது செய்யலாமா? ஆனால் இந்த வீட்டில் ஏதோ கெட்ட காரியம் நடக்க போகுது, எல்லாரும் ஜாக்கிரதையாக இருங்கன்னு தான்மா அவரும் சொல்கிறாரு. அதாம்மா எனக்கும் ஒன்றும் தெரியலம்மா.
நீங்களும் என்னப்பா இப்படி சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா. ஜோசியர் ஏதாவது இதுக்கு பரிகாரம் சொன்னாரா?
ஆ சொன்னாருமா. தொடர்ந்து 8 வெள்ளிக்கிழமை தவறாம துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போடணுமாம்மா. மிளகா படையல் ஒரு முறம் சாத்தணுமா. ஒரு வெள்ளிக்கிழமை தவறுனாலும் நாம பண்ண பரிகாரம் பலிக்காம போயிடுமாமா.
இவ்ளோ தானப்பா, நான் செய்யறேன்ப்பா.
இந்த குடும்பத்துக்காக நான் இது கூடவா செய்ய மாட்டேன்?
அதுக்கு இல்லம்மா, துர்க்கையம்மன் கொஞ்சம் கோபமான தெய்வம், அகங்காரி. தனக்கு செய்யறேன்னு யாரு ஏமாத்தினாலும் அவ கோபம் அவங்க மேலேயே திரும்புறதுக்கு வாய்ப்பு இருக்குமா. அதுக்கு தாம்மா நான் பயப்படுறேன்.
அத பத்திலாம் கவலைப்படாதீங்கப்பா, நான் செய்யறேன். அப்படி சப்போஸ் என்னால முடியாம போச்சுன்னா நான் அவரை செய்ய சொல்றேன். யாராவது ஒருத்தர் விளக்கு போட்டா போதும்ல?
போதும்மா, போதும். எப்படியாவது இந்த குடும்பத்துக்கு ஒரு தீங்கு வராம அந்த துர்க்கையம்மன் காப்பாத்தினா சரிம்மா.
நம்ம கடவுளை நம்புவோம்ப்பா, கண்டிப்பா நல்லது நடக்கும்.
உன் நம்பிக்கை வீண் போகாதுமா. சரி, நான் அப்புறம் கிளம்புறேன். ஜாக்கிரதையா இருமா.
ம்.
ஆ.
கூப்பிட்டீங்களா பாட்டி?
ஆ ஆமாம்மா, அந்த மாத்திரையை கொஞ்சம் எடு, சாப்பிட்டுறேன்.
ஆ சரி பாட்டி.
ஆ
என்ன பாட்டி, மாத்திரையெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்றீங்களா?
ஆ அதெல்லாம் நேரா நேரத்துக்கு Ahalya எனக்கு கொடுத்துருவா.
சரி, நீங்கள் சாப்பிட்ற மாத்திரையெல்லாம் கொடுங்க. எந்த அளவுக்கு எஃபெக்டிவான மாத்திரையை டாக்டர் எழுதி கொடுத்துருக்காருன்னு ஒரு தடவை பார்ப்போம்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். டாக்டரு எனக்கு நல்ல மாத்திரை தான் கொடுத்துருக்காரு. நீ கிளம்பு.
பாட்டி, நான் மெடிக்கல் லைனில் இருக்கிறதுனால சொல்கிறேன், அந்த மாத்திரையோட எஃபெக்ட் என்னன்னு பார்த்து சொல்கிறேனே.
இப்போ நீ தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ண போற? டாக்டர் ஆக முடியுமா? போடா, போய் வேலையை பாப்பியா பேசுறான்.
பாட்டி, எனக்கு வேலை இல்லைன்னு தான் சொல்கிறேன். அந்த டேப்லெட்டை கூட என்னன்னு பார்க்குறேன்.
Ahalya, அவங்கிட்ட மாத்திரையை காட்டிடாத.
நீ டேப்லெட்டை கொடுக்கலனாலும் நான் பார்த்துட்டு தான் போவேன்.
டேய் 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 டேய், கதறி நில்றா. வேணாண்டா, பிடிவாதெல்லாம் பிடிக்காத. நான் மாத்திரையை காட்ட மாட்டேன்.
பாட்டி, இவரு மாத்திரையை பாக்குறதுக்காக வரல. மாத்திரைன்றது ஒரு சாக்கு. நான் அந்த வீட்டுக்கு வந்துட்டதுனாலயோ தண்ணி எடுத்து கொடுத்ததுனாலயோ யாரும் நான் மாறிட்டேன்னு கற்பனை கோட்டை கட்ட வேணான்னு சொல்லுங்க பாட்டி.
நான் இங்க வந்திருக்கிறது உங்களுக்காக மட்டும்தான். தண்ணி எடுத்து கொடுத்தது சாதாரண மனிதாபிமானம். யாரும் எதையும் முடிச்சு போட்டு பார்த்து சந்தோஷப்பட வேணாம்னு சொல்லுங்க.
என்னம்மா சொல்ற?
பாட்டி, மன்னிக்கக்கூடிய குற்றம்னு சிலது இருக்கு. அதே மாதிரி மன்னிக்க முடியாத குற்றம்னு சிலது இருக்கு. யார் என்ன குற்றம் செஞ்சாங்கன்னு அவங்க அவங்களுக்கே தெரியும். இதுக்கு மேலேயும் நான் விளக்கம் தர வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதை புரிஞ்சுக்க முடியுன்றவங்க புரிஞ்சுப்பாங்க, புரியாம நடிக்கிறவங்களுக்கு நான் ஒன்னும் பண்ண முடியாது. ஆனா யாரையும் நான் மன்னிக்கக்கூடிய மனநிலைமையில இல்ல. இப்படியே தொடர்ந்து தொந்தரவு கொடுத்துட்டு இருந்தா என் மனசு எந்த சந்தர்ப்பத்திலயும் மாறாது. அது தவிர மேலும் மேலும் வந்து வெறுப்பு தான் சேரும். நான் சில பேர் மேல வச்சிருக்கிற அபிப்பிராயத்தை அவங்களே உடச்சிக்க வேணான்னு சொல்லுங்க பாட்டி.
Ahalya, என்ன இருந்தாலும் நீ இப்படி பேசியிருக்க கூடாதுமா.
நான் பேசக்கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் பாட்டி. ஆனா அதே அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு சுத்தி சுத்தி வந்தா என்ன அர்த்தம்? நானும் சாதாரண மனுஷி தானே. எல்லாரும் அவர் கஷ்டப்படுறதே பேசிட்டு இருக்கீங்களே தவிர யாராவது என்ன பத்தி யோசிச்சிங்களா? என் மனசு எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்குன்னு யோசிச்சிங்களா?
இத பாருமா, நான் ஒன்னு சொல்றேன்னு தப்பா நினைக்காத. இந்த குடும்பத்துல கதிர் உன்னை திட்டினப்போ எல்லாரும் உன்னை வெறுத்தாங்க. அப்பவும் நான் உன்னை நேசிச்சம்மா. Ahalya தங்கண்டா, உரசி பார்க்காதீங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன். அதே பாட்டிதாம்மா இன்னைக்கும் சொல்றேன். உன்னை என்னால புரிஞ்சுக்க முடியுதுமா. அதே நேரத்துல கதிரையும் புரிஞ்சுக்க முடியுதுமா. நீ சொன்ன மாதிரி மன்னிக்க முடியாத குற்றத்தை கூட மன்னிக்க கூடிய ஆளுதாம்மா எல்லாரையும் விட உயர்ந்த நிலையில இருப்பாங்க. நீ அந்த நிலைக்கு போகணும்னு தாம்மா நான் ஆசைப்படுறேன். நடந்தது எல்லாத்துக்கும் கதிரே ஒட்டு மொத்தமா.
பாட்டி போதும், பிளீஸ் போதும் பாட்டி. இதெல்லாம் கேட்டு கேட்டு எனக்கு வெறுத்து போச்சு. எப்படி பாட்டி இவ்வளவு ஈஸியா உங்களால பேச முடியுது? வேதனை உணர்ச்சிகளும் அவங்க அவங்க உணரும் போதுதான் பாட்டி தெரியும். என்னோட வேதனை வெறும் வார்த்தையால சொல்ல முடியல, எனக்கு சொல்ல தெரியல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க பாட்டி. இனிமே அதை பத்தி நம்ம பேச வேண்டாம். இந்தாங்க உங்க மாத்திரை.
Ahalya, Ahalya, எப்படி இவங்க ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்க்க போறோம்னு தெரியலையே.
என்ன ரம்யா, ஏதோ சொல்ல வந்த ஒண்ணுமே சொல்லாம நிக்கிற?
இன்னைக்கு ஜோசியரை கூப்பிட்டு அகல்யா அக்காக்கு சேலை தீ பிடிச்சத பத்தி விசாரிச்சோம்.
ஆமா, அம்மா சொன்னாங்களே, அவர் ஏதோ கெட்ட காரியம் நம்ம வீட்டில் நடக்க போகுதுன்னு சொன்னாராமே.
எப்படிங்க நம்பாம இருக்கிறது? வீட்டுக்கு வந்த ஜோசியர் சொன்னது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் அப்பாவை அனுப்பி வேற வேற ஜோசியரையும் பார்த்துட்டு வர சொன்னேன். அவரும் இந்த வீட்டுல ஏதோ ஒரு கெட்ட காரியம் நடக்க போது, பெரிய துக்கத்துல முடிய போகுதுன்னு சொன்னாராம். இதுக்கு மேல எப்படிங்க நம்பாம இருக்க முடியும்?
ரம்யா, இந்த ஜோசியம் பாக்குறவங்க இருக்காங்களே, அவங்க அவங்களோட பழப்பு ஓடணுங்கிறதுக்காக 4 நல்ல விஷயங்களையும் 4 கெட்ட விஷயங்களையும் சொல்லுவாங்க. அதுல ஏதாவது ஒண்ணு நம்ம சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்ததுன்னு வச்சுக்கேன், அவ்வளவுதான், நாம நம்மளை போட்டு குழப்பிக்க ஆரம்பிச்சிருவோம். ஜோசியங்கிறது வந்து ஒரு சிம்பிள் சைக்காலஜி. ஜாதகங்கிறது நமக்கு சாதகமான விஷயங்களை சொல்லுங்கிறதுக்காக தான். ஆனா இப்ப சமீப காலமா அது ஜோசியர்களுக்கு சாதகமா போயிட்டு இருக்கு.
இல்லங்க, சரியோ தப்போ அது நம்ம கையில இல்ல. சந்தோஷமான விஷயம்னா பேசாம இருந்துடலாம். துக்கமான காரியம்னு ஜோசியர் சொல்றாரு, அதுக்கு பரிகாரமும் வேற சொல்லிருக்காரு.
அதான் நான் பார்த்தேன், இன்னும் விஷயத்துக்கே வரலையேன்னு. என்ன பண்ணுமா? 5000 10,000 செலவு பண்ணி ஏதாவது யாகம் வளர்க்கணுமா?
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. 8 வெள்ளிக்கிழமை துர்கை அம்மன் கோயிலுக்கு போய் விளக்கு போடணுமா? இதுல நமக்கு என்ன பிரச்சனை?
உனக்கு இதெல்லாம் சரின்னு பட்டுச்சுன்னா நீ தாராளமா பண்ணிக்கோ. ஆனா ஒண்ணு, 8 வெள்ளிக்கிழமையில ஒரு வெள்ளிக்கிழமை உன்னால பரிகாரம் செய்ய முடியாம போனா கூட அதனால வர மன உளைச்சல் இருக்கு பாரு, அதை தாங்கவே முடியாது. அதுக்கு நீ ஒண்ணும் பண்ணாமலே இருக்கலாம். தேவையில்லாம ஒண்ணு போட்டு குழப்பிக்காத. போ, போய் படு, தூங்குற வழியை பாரு.
எப்ப பாரு ஏட்டிக்கு போட்டியாவே பேசிட்டு இருப்பீங்க. குட் மார்னிங்க்கா, இந்தாங்க காஃபி.
Good morning. இல்ல, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். நான் போய் மாமாவுக்கும் பாட்டிக்கும் தரேன். நீ போய் சிவாக்கும் அத்தைக்கும் கொடுத்துரு.
நீங்க முதல்ல குடிங்க.
இல்லம்மா, நான் அப்புறம் எடுத்துக்கிறேன். போமா.
அத்தை எவ்வளவு அசதியா இருந்தாலும் அத்தை இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாங்களே. அத்தை, அத்தை, அத்தை எழுந்துருங்க, காஃபி கொண்டு வந்திருக்கேன். அத்தை, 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 அத்தை,
காஃபி எனக்கு தானே?
ஆ அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை,
என்னாச்சு? அம்மா ஏன் இவ்வளவு நேரம் தூங்குறாங்க?
அதான் எனக்கும் தெரியல, கூப்பிட்டு நல்லா அசந்து தூங்குறாங்க.
அம்மா இவ்வளவு நேரம்லாம் தூங்க மாட்டாங்களே. எப்பயாவது அசதியா படுத்துட்டா கூட ஏன் என்ன எழுப்பலன்னு கோச்சிப்பாங்க? அம்மா, அம்மா,
அத்தை, அத்தை,
அம்மா என்னாச்சு? அம்மா
அத்தை எழுந்துருங்க அத்தை,
எழுந்து காஃபி குடிமா.
காஃபி கொண்டு வந்திருக்கேன். அத்தை, அத்தை,
அம்மா,
அத்தை, அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை எழுந்துருங்க அத்தை.
அம்மா, அம்மா எழுந்துருமா.
அத்தை,
அம்மா,
அத்தை,
அம்மா, அம்மா,
அத்தை எழுந்துருங்க அத்தை. அத்தை,
அம்மா,
அத்தை, அத்தை,
அம்மா, அம்மா எழுந்துருமா. அம்மா, அம்மா எழுந்துருமா.
என்னங்க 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 என்னங்க, அத்தை எழுப்ப எழுப்ப எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க.
என்ன ரம்யா, என்னாச்சு? என்ன சொல்ற?
கொஞ்சம் வாங்களேன்.
அம்மா எழுந்துருமா. அம்மா
அம்மா,
அத்தை,
சிவா, அம்மா எழுந்துக்க மாட்டேங்கிறாங்கடா.
என்ன கையெல்லாம் ஜில்லுன்னு இருக்கு? அம்மா,
அத்தை, அத்தை எழுந்திருங்க அத்தை.
அம்மா, அம்மா,
அம்மா,
அத்தை,
அம்மா, கண்ணு திறந்து பாருமா.
அத்தை,
அம்மா,
அத்தை,
கண்ணு திறந்து பாருமா. அம்மா,
அத்தை, அத்தை, எழுந்திருங்க அத்தை.
அம்மா, அம்மா, கண்ணு திறந்து பாருமா. அம்மா, கண்ணு திறந்து பாருமா. அம்மா, ஐயோ, என்ன தெரியலையே.
அத்தை, அத்தை,
அம்மா,
அத்தை எழுந்திருங்க.
என்னம்மா என்னாச்சுன்னு தெரியலையே, இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
அதான் தெரியல மாமா.
ஐயோ அத்தை எழுந்திருங்க அத்தை.
அம்மா, அம்மா கண்ணை திறம்மா.
அத்தை, அத்தை,
அம்மா,
அம்மா, அம்மா,
ராஜி,
திறந்து பாருங்க அத்தை.
அம்மா,
அத்தை எழுந்திருங்க அத்தை.
ராஜி, ராஜி, என்னம்மா என்னாச்சு, என்ன நடந்துச்சு?
ரம்யா என்னாச்சு?
அத்தை எழுப்ப எழுப்ப எழுந்திருக்க மாட்டேங்கிறாங்க.
ராஜி, ராஜி, என்னம்மா, என்னம்மா
அத்தை,
அத்தை காஃபி
என்ன நடந்துச்சு?
அத்தை,
ராஜி, ராஜி,
அம்மா, நான் போய் டாக்டருக்கு ஃபோன் பண்றேன்.
அத்தை,
சீக்கிரமா வர சொல்றா.
அத்தை இங்க பாருங்க.
ராஜி, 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 கண்ணை திறந்து பாருமா, இங்க பாருமா.
அத்தை, அத்தை இங்க பாருங்க.
ராஜி, இங்க என்ன பாருமா.
அத்தை, அத்தை கண்ணை திறங்க.
ராஜி,
அத்தை,
அத்தை,
ராஜி,
Now she's all right. பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு லோ ப்ரெஷர் இருக்குன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும்ல? அதுக்கு நேர நேரத்துக்கு மாத்திரை எடுத்துக்கணும். அதை எடுக்க மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன ராஜி இது?
மாத்திரை எப்போ இருந்துமா எடுத்துக்கல?
2 நாளா.
அப்படியா? என்னம்மா நீங்க உங்க உடம்பு நீங்க பார்த்துக்க வேண்டாமா? இப்போ உங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஆனா நேரம் தவறாம மாத்திரை எடுத்துக்கணும். இனிமே அவங்க கொஞ்சம் அசால்ட்டா இருந்தாங்கன்னா கூட அது ரொம்ப ஆபத்தான நிலைமையில கொண்டு போய் விட்டுரும்.
டாக்டர்.
அதனால யாராவது ஒருத்தர் அவங்க மறந்தாலும் ஞாபகப்படுத்தணும். ஓகே, வரேன்
சரி டாக்டர்.
ரொம்ப thanks doctor.
Siva. நீங்க வர வேண்டாம், அம்மா கூட இருங்க.
ராஜி, என்ன ராஜி இப்படி எல்லாம் பண்ணிட்ட?
ஏம்மா இப்படி பண்ண? ஏன் மாத்திரை சாப்பிடல?
அத்தை, நாங்க எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா? ஏன் அத்தை மாத்திரை சாப்பிடல?
என்ன அத்தை, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருந்தீங்கன்னா கூட நேரம் தவறாம நானாவது ஞாபகமா மாத்திரை கொடுத்திருப்பேன்ல.
ரம்யா, மாத்திரை தீந்து போச்சுமா, அதான் சாப்பிடல.
மாத்திரை தீந்து போனா வாங்க வேண்டியதானம்மா?
என்னடா சிவா, அவ இவ்வளவு நாசுக்கா சொல்லியும் இன்னும் உனக்கு புரியலையா? அவ கையில காசு இருந்தா வாங்கியிருக்க மாட்டாளா?
என்னப்பா சொல்றீங்க, காசு இல்லையா?
ஆமாடா, இத்தனை நாளா எது வேணாலும் என்கிட்ட தான் காசு வாங்குவா. இப்போ இவங்கிட்ட கேட்டு என்ன பிரயோஜனம் நினைச்சிட்டா போல இருக்கு.
என்னங்க?
ராஜி, அப்படின்னு உன் மனசில் நீ நினைக்க போய்த்தானே மாத்திரை தீர்ந்து போன விஷயத்த கூட என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட.
இல்லைங்க, எதுக்கு வீண் சிரமம்னு.
இதுல என்னமா சிரமம் இருக்கு? என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
அத்தை, நீங்க இந்த குடும்பத்தோட ஆணி வேறு. உங்களோட பிடிப்புலதான் நாங்கெல்லாம் இருக்கோம். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் நாங்கெல்லாம் காத்துட்டு இருக்கோம். இது உங்க வீடு அத்தை, நீங்க அதிகாரம் செலுத்த வேண்டிய வீடு. இத போய் ஏன் பிரிச்சு பாக்குறீங்க?
ரம்யா, நான் அப்படி நினைக்கலம்மா.
அப்புறம் என்னம்மா உன் பிரச்சனை?
அம்மா ஏன் உன்கிட்ட கேட்கலன்னு எனக்கு தெரியும் சிவா. ஏற்கனவே நாங்கெல்லாம் உனக்கு பாரமா இங்க வந்து உட்காந்துருக்கோம். இன்னும் மாத்திரைக்கெல்லாம் பணம் கேட்டு உன்னை தொந்தரவு பண்ண வேணாம்னு தான் அம்மா கேட்டிருக்க மாட்டாங்க.
அச்சோ.
அதானம்மா, அவங்க கேட்கலன்னா கூட நீ ஏன் இதெல்லாம் செய்யணும் சிவா?